அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு தங்கை படிக்க போற பல்கலைக்கழக வளாகத்திற்குள் நம் தங்கைக்கு பாதுகாப்பு இல்ல. நடந்துருச்சு, தெரியாம நடந்துருச்சுன்றான் வச்சுக்க. தங்கச்சி ஒரு குற்றப்பதிவை கொடுக்கிறா, இந்த மாதிரி என்னை பாலியல் தொந்தரவு பண்ணிட்டான், வன்கொடுமை செஞ்சிட்டான், இங்க இருக்கிற என் தங்கச்சிமார்கள் என் உடன் பிறந்தார்கள் யாருக்கும் வராத துணிவு ஒரு தங்கைக்கு வந்தது. உண்மையிலேயே புரட்சி பெண் அந்த மகள்தான். தன்னை அவமதிப்பான், ஊடகம் காட்டும், கேலி பேசுவான், எல்லாம் செய்வார்கள். ஆனாலும் எனக்கு நேர்ந்தது இன்னொரு மகளுக்கு இந்த நிலத்தில் நிகழக்கூடாது என்று துணிந்து காவல் நிலையத்தில் புகார் அளித்த அவள்தான் உண்மையிலேயே புரட்சி பெண். எப்படியெல்லாம் தன்னை பாலியல் சீண்டல் செய்தான்ங்கிறத வாக்குமூலமா கொடுத்தா பாரு, அந்த வாக்குமூலத்தை வெளியிட்டான்டா திராவிட திருட்டு பய. கேட்டா அது அது என்னது, டெக்னிக்கல் எரர். இத்தனை ஆயிரக்கணக்கான எஃப்ஐஆர் பதிவாகும் போது, முதல் தகவல் அறிக்கை பதிவாகும் போது அந்த தங்கச்சி கொடுத்தது மட்டும் எப்படி வெளியில வருது? எதுக்கு வருது? இனிமேல் யாராவது அவன் கையை பிடிச்சிருத்தான், அவன் தொந்தரவு பண்ணா, அவன் அப்படி பண்ணா இப்படி பண்ணான்னு யாராவது நீங்க குற்றப்பதிவு கொடுக்க வழக்கு கொடுக்க வருவீங்களா? வந்தா என்ன ஆகும்? உன் பேரு, உங்க அப்பன் பேரு, உன் ஊரு பேரு, உன் பாரு எல்லாத்தையும் வெளியிடுவான். இதுதான் அது. எப்படி எப்படிப்பட்டவர்களிடத்தில் ஆட்சி இருக்குவர். நடந்துருச்சு விடு. தங்கச்சி கிட்ட வாக்குமூலம் வாங்கி பதிவு பண்ணில அந்த ஞானசேகரன் குற்றவாளி இருக்கான்ல, அவன்கிட்ட ஒரு வாக்குமூலத்தை பெற்று ஏன் செய்தாய், எதற்காக செய்தாய், அந்த சாருக்கும் நீ அனுசரிச்சு போகணும் என்றிய அந்த சார் எந்த சார் என்று ஏதாவது விசாரிச்சு இந்த அரசு வெளியிட்டிருக்கிறதா? போராட சென்ற எங்களை போராடவே அனுமதி தராமல் கைது செய்தது ஏன்? போராட வந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அதனுடைய சுற்றுச்சூழல் பசுமை தாயத்தினுடைய அமைப்பின் தலைவர் அம்மா சௌமியா அன்புமணியை கைது பண்ணது ஏன்? குஷ்பு அவர்கள் தலைமையிலே பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அவர்கள் போராடியவர்களை கைது செய்த ஆட்டு தொட்டியில் அடைத்தது ஏன்? போராடவே அனுமதிக்காத அரசு. அப்ப என்ன வருது? குற்றவாளி ஞானசேகரனா, அரசு குற்றவாளியா என்ற கேள்வி வந்து.
எங்களை அண்ணா பல்கலைக்கழக தங்கச்சிக்கு போராடவே அனுமதிக்காத அரசு என் வீட்டை முற்றுகையிட்டு போராடுவதற்கு 32 இயக்கங்களுக்கு 15 நாளைக்கு முன்னாடி அனுமதியை கொடுத்து முகநூல்களிலே பகிரிலே எல்லா இடத்திலும் சீமான் வீடு முற்றுகையிட போறோம், முற்றுகையிட போறோம், எல்லாரும் வாருங்கள் வாருங்கள் என்று 17,000 சுவரொட்டிகளை tamilnadu முழுமைக்கும் அடிச்சு ஒட்ட வச்சு 3 மணி நேரம் நடுவீதியில் போக்குவரத்தை நிறுத்தி என்னையை திட்டி என்னை இழிவாக பேசி முழக்கமிட அனுமதிச்சது எப்படி? எப்படி இது? எப்படிப்பட்ட ஜனநாயகம்? எட்வர்டு ஸ்னோடன் என்கிற ஒரு அறிஞன் சொல்கிறான், என் அன்பு மக்களே, என் அண்மை உடன் பிறந்தார்களே, ஒரு நாட்டில் நடக்கிற குற்றங்குறைகளை எடுத்து கூறுவது, அநீதிக்கு எதிராக அறைகூவல் விடுப்பது அந்த நாட்டிலே குற்றமாக கருதப்படுமே ஆனால் அந்த நாட்டை குற்றவாளிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பொருள் என்கிறார். இப்போது இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், நன்கு அறிந்து கொள்வீர்கள், இந்த நாடு யாரால் ஆளப்படுகிறது, எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் கையிலே இந்த நாட்டின் அதிகாரம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இந்த கட்சி அரசியல், தேர்தல் அரசியலில் இருந்து மக்கள் அரசியலை நோக்கி பயணிப்பதுதான், கொண்டு செல்வதுதான் நம் எல்லோருக்கும் இருக்கிற பெரிய கடமை. அதைத்தான் உங்கள் பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கிறோம்.